தமிழ்நாட்டில் யூடியூப் சேனல் வந்து பெருகிட்டே வருதுன்னு தான் சொல்லணும். அது மூலமா பிரபலம் அடைஞ்சவங்க ஏராளமானவங்க இருக்காங்க. அவங்கள ஒருத்தர் தான் vj siddhu. பல ஊருக்கு போய் அதை வீடியோவா பதிவு செஞ்சு தன்னோட யூடியூப் சேனல்ல பகிர்வாரு. அவரு ஹர்ஷத் கானோட சேர்ந்து செய்யக்கூடிய லூட்டிகள் எல்லாமே தமிழ்நாடு முழுவதுமே ரசிகர்கள் வந்து ரசிக்கக்கூடியதா இருக்கு. அவங்க ரெண்டு பேருமே தற்போது திரைத்துறைக்கு வந்திருக்கிறாங்க. டிராகன் படம் அவங்களுக்கு நல்ல ஒரு அடையாளத்தையுமே கொடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஒருத்தரோட யூடியூப் சேனலும் சரி, அதை மக்கள் கிட்ட ரீச் செய்யறதுக்கான திறமை இருந்தாலே போதும், அவங்க பிரபலமாகிரலாம் அப்படின்றது தான் இப்போது இருக்கக்கூடிய காலத்துல நடக்கிற விஷயம். அப்படி பிரபலமானவங்க தமிழ்நாட்டுல ஏராளமானவங்க இருக்காங்க. முன்னெல்லாம் சினிமாக்குள்ள வரணும் அப்படின்னா சின்னத்துறை தான் நமக்கு வெகுவா கை கொடுத்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போலாம் யூடியூப் சேனல்கள் தான் பெரும்பாலுமே அதுக்கு கை கொடுக்குது. அதை வச்சு சினிமாக்குள்ள வந்து பிரபலம் அடைஞ்சவங்க சிலர்னா, சினிமாக்குள்ள வராமலே பிரபலம் அடைஞ்சவங்க ஏராளமானவங்க இருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டுல ஃபேமஸான யூடியூபர்கள்ல ஒருவரா இருக்கக்கூடியவர் தான் vj siddhu. முதல்ல தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுல பணியாற்றிட்டு இருந்த அவரு பிராங்க் செய்யறது மூலியமா பிரபலம் அடைஞ்சாரு. அதை தொடர்ந்து தனக்குன்னு சொந்தமா ஒரு யூடியூப் சேனலையும் தொடங்கினாரு. அவரோடவே ஹர்ஷத் கானும் இணைஞ்சுக்கிட்டாரு. மேலும் சிலர் வந்து அவரோட இணைஞ்சு பணியாற்றிட்டு வராங்க. சேனலுக்கு அதிரி பொதிரியான ரெஸ்பான்ஸும் கிடைச்சிருந்துச்சு. பல ஊருக்கு போய் அதை வீடியோவா பதிவு செய்யறது தான் விஜே சித்துவோட வேலையாவே இருக்கு. பல வீடியோக்கள் வந்து மில்லியன் கணக்குல வியூஸ் அள்ளி கொடுத்துட்டு இருக்கு. அதே சமயம் அவர் வீடியோல தான் கூட இருக்கிறவங்கள அடிக்கிறது, மட்டமா பேசுறதுன்னு செய்யக்கூடிய விஷயங்கள் பல நேரங்கள்ல விமர்சனத்துக்கும் உள்ளாகிட்டு இருக்கு. அதை மட்டும் அவர் கொஞ்சம் குறைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சித்துவோட ரசிகர்கள் அவ்வப்போது கோரிக்கை வைக்கிறதுமே உண்டு. அதே சமயம் siddhu பக்கம் குறைகள் இருந்தாலுமே அவர் வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய மனிதமும் அவர் அடிக்கக்கூடிய கவுண்டர்களும் தங்களை முழுமைப்படுத்துது அப்படின்னு சொல்லி அவங்களோட ரசிகர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட அவரு நாட்டுப்புற கலைகள் பற்றிய ஒரு சீரீஸ் ஒண்ணு எடுத்திருந்தாரு. அதுல ஒரு நாய்க்குட்டி அவர் தத்தெடுத்த விஷயம் பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அதே போலவே இலங்கை சீரியஸ்ல கருங்காலி மாலையை குறிச்சு அவர் பேசியிருந்த விஷயமும் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. யூடியூப்ல பிரபலமா இருந்த விஜே சித்துவும் ஹர்ஷத்தும் எப்போ சினிமாக்குள்ள வருவாங்க அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. siddhu வந்து ட்ரிப் அப்படின்ற படத்து மூலியமாவும் ஹர்ஷத் கான் வந்து Black Sheep Baba Black Sheep அப்படின்ற படத்து மூலியமாவும் சினிமால என்ட்ரி கொடுத்திருந்தாங்க. ஆனா அதுல வந்து அவங்களுக்கு பெரிய அளவுல வரவேற்பு கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழல்ல தான் சமீபத்துல வெளியாகி இருந்த டிராகன் படத்துல ரெண்டு பேருமே முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சாங்க. மிக அருமையா நடிச்சிருந்த ரெண்டு பேருக்குமே பெரிய அப்ளாஸ் கிடைச்சிருந்துச்சு. இந்த நிலையில vj siddhu குறிச்சு புதிய தகவல் ஒண்ணு வெளியாகி இருக்கு. அதாவது vj siddhu ஒரு படத்தை இயக்கி அவரே ஹீரோவா நடிக்கிறதாகவும் அந்த படத்தை வேல்ஸ் நிறுவனம் வந்து தயாரிக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம படத்துடைய அறிவிப்புக்காக ஒரு ப்ரோமோ ஷூட்டையுமே அவங்க நடத்தியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த தகவல் வந்து விஜே சித்துவுடைய ரசிகர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இது போல சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.